தனுசு ராசி நண்பர்களே, மனசளவுல நீங்க எவ்வளவோ கஷ்டத்தை வச்சிருக்கீங்கன்னு அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்க கூட இருக்கிறவங்களுக்கு கூட, உங்க ஏன் உங்க வீட்டில் இருக்கிற உங்க பெற்றோர்களுக்கு கூட உங்களை பத்தி தெரியவே தெரியாது. இவன் எப்பொழுதுமே சந்தோஷமா தான் இருப்பான், எதையுமே நினச்சிக்கிட மாட்டான், மனசுல போட்டு எதையும் குழப்பிக்கிடவே மாட்டான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களை சுற்றி இருப்பவங்களுக்கும் ஏன் உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கும் உங்களுக்கு நெருங்கிய நண்பராக இருக்கவனுக்கு கூட தெரிந்திருக்கும். ஆனால் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சாப்பிடும் போதும் சரி, தூங்கும் போதும் சரி, உங்களுக்கெல்லாம் சில நாட்கள் தூக்கமே வராது. நம்முடைய வாழ்க்கை எதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு, எவ்வளவு தான் கஷ்டப்படுறது, வாழ்க்கையை நம்ம எப்படி முன்னேறி எப்படி நம்ம முன்னேறி செல்ல போகிறோம், நம்ம கடின உழைப்பை மட்டும் போட்டுட்டே தான் இருக்கணுமா இறுதி வரைக்கும், நம்முடைய சாவு இப்படியே போயிருமா அப்படிங்கிற மாதிரி சில எண்ணங்கள் இன்னமும் ஏன் இந்த நிமிடம் வரைக்கும் கூட உங்களுக்கு தோணிட்டே தான் இருக்கும். நேற்று இரவு கூட உங்களுக்கு கட்டாயம் தோன்றியிருக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய கடின உழைப்பு இருக்கும். ஆனால் நீங்கள் மற்றவங்களுக்கு எவ்வளவோ நல்லது செய்வீங்க, உங்களுக்கு எந்த விதமான நல்லதும் அவங்க திருப்பி பண்ணவே மாட்டாங்க. நீங்கள் என் பணத்தை செலவழிச்சிருப்பீங்க, மற்றவங்களுக்காக எவ்வளவோ கொடுத்துருப்பீங்க, எவ்வளோ கொடுத்தேன்னு கணக்கு பார்க்காத அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் மற்றவங்களுக்காண்டி உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு நீங்கள் பணத்தை செலவழிச்சிருப்பீங்க. ஆனால் அவர்கள் உங்களுக்கு அதில் ஒரு பர்சன்டேஜ் கூட உங்களுக்காக செலவழிச்சிருக்க மாட்டாங்க. எப்படிதான் உங்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி திங்கலான் தான் உங்கள் கூட இருக்கிற நபர்கள் நினைப்பார்களே தவிர, அவர்கள் உங்களுக்காக ஒரு நாளும் ஒரு போதும் எந்த ஒரு கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, நஷ்டத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு அவங்க ஒருபோதும் கேட்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் மற்றவங்ககிட்ட அப்படி கிடையாது. உனக்கு என்னடா பிரச்சனை என்கிட்ட சொல்லு, என்கிட்ட சொல்லாமல் நீ யார்கிட்ட சொல்ல போற அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மற்றவங்ககிட்ட கேட்பீங்க, அவ்வளோ உரிமையை கேட்பீங்க. ஆனால் அந்த உரிமை மற்றவங்க அவங்க மீது வச்சிருக்க மாட்டாங்க. இதனால் நீங்கள் இரவு தூங்கும் போதும் சரி, சாப்பிடும் போதும் சரி, ஏதாவது ஒன்றை நினச்சிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு கவலைகள் ஆயிரம் இருக்கும் உங்கள் மனசுக்குள்ள. அதை சொன்னால் சொல்லிட்டே போகலாம், அந்த அளவுக்கு உங்களுக்கு கவலைகள் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் காதல் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கும் இல்லைன்னா திருமணம் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கும் டைவர்ஸ் இல்லைன்னா பிரேக்கப் கண்டிப்பாக நடந்திருக்கும். அந்த அதனாலும் உங்களுக்கு மிகவும் மனசு வந்து உடைஞ்சிருக்கும். என்னடா அஞ்சு இல்லை எட்டு வருஷமா காதலிச்சோம், எட்டு வருஷமா திருமணமாகி இருந்தோம், இருந்தாலும் எப்படிதான் டைவர்ஸ் ஆச்சு, அவங்களுக்கு எப்படிதான் நம்மளை விட்டு போகிறதுக்கு மனசு வந்துச்சு, நம்ம அப்படி என்னதான் தப்பு பண்ணிட்டோம், அவங்களுக்கு எவ்வளவோ பணத்தையும் செலவழிச்சிட்டோம், எவ்வளவோ நன்மையையும் செஞ்சிட்டோம், ஆனால் நம்ம இதுக்கு மேலே அவங்களுக்கு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமோ ஒரு சோகமோ ஏன் ஒரு குற்ற உணர்ச்சி கூட உங்களுக்கு ஓடிட்டே இருக்கும் உங்கள் மனசளவில். நம்ம என்ன பண்ணோம், நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்ற உணர்ச்சி உங்களுக்கு இன்னை வரைக்கும் உங்கள் மனசளவில் ஓடிட்டே இருக்கும். ஆனால் அதுக்கான காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கு பிடித்த நபர் உங்களை விட்டு கட்டாயம் இந்த ஒரு நேரத்தில் சென்றிருப்பாங்க. இதனால் உங்கள் மனசளவில் மிகவும் பாதிப்படைந்து நீங்கள் இருப்பீங்க.
இந்த ஒரு நேரத்துல நீங்க தனிமையா இருக்கணும் அப்படிங்கிறது உங்க மனசளவுல தோணும். ஆனா இந்த ஒரு நேரத்துல தான் நீங்க தனிமையா இருக்கக்கூடாது. உங்களுடைய நண்பர்களிடமோ இல்லைன்னா குடும்பத்துடனோ நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும். இந்த ஒரு நேரத்துல அதை மறந்து நீங்க இருக்கணும். இல்லைன்னா வேறு ஏதாவது போதை பழக்கங்களுக்கு நீங்க அடிமையாகி விடுவீர்கள். அதிலிருந்து வெளிவருவதற்கு நீங்க அவங்கள விட்டு மறப்பதற்கும் அதை விட்டு வெளியே செல்வதற்கும் நீங்க உங்க குடும்பத்துடனும் நண்பர்களோடும் நேரத்தை செலவிடுங்க. கட்டாயம் அந்த ஒரு செயலிலிருந்து உங்களால் வெளிவர முடியும். மனசு விட்டு மற்றவங்ககிட்ட பேசுங்க. உங்களுடைய கலவு உங்களுடைய கவலைகள் என்னன்னு மற்றவங்ககிட்ட கூறுங்க. அப்படி கூறினா மட்டும்தான் உங்களுக்கு இரவு நேரத்துல தூக்கம் வரும். இல்லைன்னா இரவு நேரத்துல நீங்களே உங்களுக்குள்ள அழுதுக்குத்தான் முடியும். போர்வையை மூடிட்டு நீங்க அழுதுட்டே தான் தூங்கணும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு இப்போ இருக்கிற ஒவ்வொரு நாளும் இருக்கிறது. ஆனால் வரப்போகின்ற இந்த ஒரு காலகட்டத்துல நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகள் உங்களை தேடி வரும். இப்போ பிரேக்கப் ஆன நபர்களுக்கும் திருமணம் டைவர்ஸ் ஆனவர்களுக்கும் நீங்கள் தனியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களை தேடி காதல் உறவு உங்களுக்கு வரும். அதை நீங்கள் வேணுமா வேண்டாமாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஆனால் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு தேடி வரும். காதலில் பிரேக்கப் ஆகி நிக் நிற்க நின்றுக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்கள் பெற்றோர்களை அவங்களுக்கு பொண்ணோ இல்லைன்னா மாப்பிள்ளையோ பார்த்து திருமணம் செய்து வைப்பதற்கான முடிவை எடுப்பாங்க. ஆனால் அது உங்கள் கையில தான் இருக்குது. அதை நம்ம செய்யலாமா வேண்டாமா, நம்ம காதலித்த நபர் மீண்டும் நம்மளை திரும்பி வருவாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்கு இது வரைக்கும் தோணிட்டே தான் இருக்கும். ஆனால் நீங்கள் எடுக்கிற முடிவு என்னவாக இருக்கும் என்பதை நீங்கள் கமெண்ட் வாயிலாக கூறணும். இப்போ கூறின அனைத்தும் உங்களுக்கு சமீபத்தில் இதெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கா நடக்கவில்லையா என்பதையும் நீங்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்க. வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்கும், இந்த ஒரு நாளும் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்று காண்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த தனுசு ராசி நேயர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். தனுசு ராசி நேயர்களே, குரு பகவான ஆளும் கிரகமாக கொண்ட தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்பொழுதுமே வாழ்க்கையில கடின உழைப்பை போட்டுட்டே தான் இருக்கணும். குரு பகவான் உங்கள் மீது எவ்வளவு கருணையை காட்டினாலும் சரி, உங்களுக்கு சொந்த தொழில் செய்யறதுனால உங்களுக்கு வெற்றியானது கிடைக்காது. இதனால நீங்க அதிக அளவுக்கு, ஆனா உங்களுக்கு அந்த தொழில் தெரியும், உங்க கடை ஓனர் இருப்பாங்க, முதலாளி இருப்பாங்க, அவங்கள விட நீங்க செய்கின்ற தொழில்ல உங்களுக்கு அதிக அளவு அந்த தொழிலை உங்களுக்கு செய்ய தெரியும், அவங்கள விட சிறப்பாகவும் செய்வீங்க. அந்த அளவிற்கு உங்களுக்கு கைப்பக்குவம் இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு சொந்த தொழில் வச்சா அதுல ஓடுமா ஓடாதா, உங்களுடைய பெற்றோர்களும் உங்களுடைய குடும்பமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இன்னை வரைக்கும் இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்மளை வந்து யார் தூக்கி விடுவா, இருக்கிற நிலைமையிலிருந்து நம்மளை யாரு அடுத்த நிலைமைக்கு கொண்டு போவா அப்படிங்கிற மாதிரி சில எண்ணங்கள் இன்னமும் உங்களுடைய மனசளவுல ஓடிட்டே தான் இருக்கும். ஆனா நீங்க மட்டும் தொழில் வச்சீங்க அப்படின்னா கட்டாயம் மற்ற நபர்கள் யாருமே உங்க பக்கத்துல நெருங்கவே முடியாது. அந்த அளவிற்கு உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது இருக்கலாம். இதற்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் எப்படி மாறுகிறது என்பதை மட்டும் நீங்கள் காத்திருந்து பாருங்கள். ஆனால் ஒருபோதும் உங்களை விட்டு சென்றவர்களை பற்றி நீங்க நினைக்கக்கூடாது. அதை நினைச்சு நீங்க புலம்பிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கையில உங்களால் மேல் வரவே முடியாது, முன்னேறவே முடியாது. இருக்கிற நிலையிலிருந்து கீழே தான் செல்ல முடியுமே தவிர வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. எனவே அவர்களை ஒருபோதும் நினைக்காதீர்கள், அவர்களை அப்படியே மறந்துருங்க.
இந்த ஒரு நேரத்துல நீங்க தனிமையா இருக்கணும்னு நினைப்பீங்க. தனிமையா இருந்தீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு அவருடைய நினைவுகளும் தேவையில்லாத கவலைகளும் உங்களுடைய மனதளவுல ஓடிட்டே இருக்கும். அதுக்கு உங்களால தீர்வானது கண்டுபிடிக்கவே முடியாது. எனவே இந்த ஒரு நேரத்துல நீங்க தைரியமா இருக்கணும். உங்களை நீங்க நம்பணும். நம்பி நீங்க செய்கின்ற தொழிலை அடுத்து எப்படி அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லலாம், நம்ம எப்படி தனியா தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிறத நீங்க யோசிங்க. யோசித்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறுங்க. இதை மட்டும் நீங்க பண்ணுங்க, கட்டாயம் உங்களுக்கு நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகளானது நடக்கும். இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு தனி நபரா நீங்க இருக்கணும். அதிக அளவுல நீங்க சுதந்திரம் வேணும்னு நினைப்பீங்க. என்னை எப்பொழுதுமே தனியா விட்டுருங்க, யாருமே என்னை மீது கவலையோ இல்லைன்னா அக்கறையோ வைக்காதீங்க. எனக்கு தெரியும் இந்த ஒரு நேரத்துல நான் எப்படி இருக்கணும், எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் இருப்பேன் அப்படின்னு நீங்க எப்பொழுதுமே நினைச்சிருப்பீங்க. ஒரு தனிநபர் சுதந்திரம் எப்படி வேணுமோ அதை நீங்க மிகவும் மதிப்பு கொடுப்பீங்க. சுதந்திரமா இருக்கணும் அப்படிங்கிறதுல உங்களை மிஞ்சிட ஆளே கிடையாது. ஆனா உங்களுக்கு செய்யும் காரியங்கள்ல தனித்து செயல்படக்கூடிய பண்பு கொண்டவர்கள் தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள். அஞ்சு பேர் செய்ய வேண்டிய வேலையையும் நீங்க ஒரு ஆளா பண்ணணும். அந்த ஒரு ஆளா பண்ணுனா மட்டும்தான் நான் பிடித்த மாதிரி அந்த ஒரு காரியத்தை நான் பண்ணுவேன், அதுல எனக்கு வெற்றியும் கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஒரு நாள்ல உங்களுடைய குணத்திற்கு ஏற்ற மாதிரி ஒருவரை சந்திக்கிறது சந்தித்து அவர்கிட்ட உங்கள்கிட்ட காதல் ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அவர்களே உங்களை தேடி வருவார்கள். ஆனா நீங்க தான் வேணுமா வேண்டாமா என்கிறத முடிவெடுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு உங்க கூட பிறந்தவங்களுடைய அன்பும் பாசமும் இந்த ஒரு நாளில் கிடைக்கும். நீண்ட நாட்கள் அங்க பேசாம இருந்த உடன் பிறந்தவர்களோ உடன் பிறப்புகளோ ஆண்களோ பெண்களோ யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் இன்று உங்களை தேடி வந்து பேசுவார்கள். இதனால் உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகளானது ஏற்படும். நீங்க ஏற்கனவே காதல் உறவுல இருக்கும் நபர்கள், நீங்க எப்பவும் காதல் உறவுல இருந்துட்டு இருந்தீங்கன்னா அதை பத்தி உங்களுடைய பெற்றோர்களிடம் பேசுங்க. பேசி அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு நீங்கள் செல்லுங்கள். இல்லை என்றால் உங்களுடைய காதல் உறவும் சிறிது காலத்தில் பிரிவதற்கும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. இதனையும் நீங்க கவனத்துல வச்சுக்கணும். உங்களுடைய தொழில் வாழ்க்கையில சவால்